Hi friends, welcome to TAMILAYYAN. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்துக்கான முதல்வர் தேர்தல் வரப்போகுது. இப்போ எல்லோரும் வந்துட்டு நம்ம எங்கே போய் ஓட்டு போட போகிறோம், வாக்குச்சாவடி, நம்ம எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு போட போகிறோம் அப்படின்றத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. உங்கள் மொபைல் இல்லை பிசியில் க்ரோம் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நான் கொடுக்குற லிங்க்கு பேஸ்ட் பண்ணிவிட்டு லிங்க் பேஸ்ட் பண்ணிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் லாங்குவேஜ் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இதில் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு மாநிலம் ஸ்டேட்டு, நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த பாக்ஸில் இந்த கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஓப்பன் ஆகும். உங்கள் பேர், ஸ்டேட்டு, அட்ரஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வாக்குச்சாவடியில் போய் ஓட்டு போடணுன்ற டீட்டெயில்ஸ் வரும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய ஓட்டர் ஐடி என்ட்ரு பண்ணிட்டேன், ஸ்டேட் செலக்ட் பண்ணிட்டேன், கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுத்தோடனே இங்கே உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுது பாருங்கள். உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரு, உங்களோட நேமு, ஏஜு, அப்பா பேர் அதை வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டு, எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த அசம்பிளி, எந்த வாக்குச்சாவடி, எந்த தொகுதின்னு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வாக்குச்சாவடியில் போய் ஓட்டு போட போகிறீங்களோ அந்த டீட்டெயில் இதில் வந்துடும். அதே மாதிரி பார்ட் நம்பரும் இதில் ஷோ ஆகிடும். அதை வச்சு நீங்கள் எந்த வாக்குச்சாவடி அங்கே போயிட்டு நீங்கள் வாக்கு செலுத்திக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த வாக்குச்சாவடி ஓட்டு போட போகிறதுக்கான அந்த ஸ்லிப்பு வரும் பார்த்தீங்களா, அது வேணும்னா கூட நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் வியூ டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு நீங்கள் அந்த டீட்டெயிலை டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு கூட போயிட்டு நீங்கள் அதை வச்சு ஓட்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.